Chennai பக்கத்துல நம்ம திருவள்ளூர்ல ஒரு குட்டி உயிருக்காக ஒரு தாய் தகப்பன் படுற பாடு இருக்கே, நம்ம மனசையே உலுக்கிடுச்சு. என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கணுமா? ஒரு 1.5 மாச குழந்தை பிறக்கும்போதே இருதயத்துல பெரிய குறைபாடு. டோட்டல் அனோமலஸ் பல்மனரி வீனஸ் கனெக்ஷன் சொல்றாங்க. இந்த குழந்தைக்கு உயிர் வாழணும்னா உடனே ஆபரேஷன் பண்ணணுமாம். அப்பா பிரசாந்த், அம்மா தேன்மொழி. ஸ்கூல் வேன் டிரைவரா இருக்கிற பிரசாந்துக்கு தினசரி 500 ரூபாய் தான் வருமானம். இந்த வறுமையில குழந்தையோட ஆபரேஷனுக்கு 4 லட்சம் ரூபாய் தேவைப்படுது. 4 லட்சம் ரூபாய்! இது அந்த குடும்பத்துக்கு பெரிய கனவு மாதிரி. Chennai யில இருக்கிற மியாட் மருத்துவமனையில இந்த அறுவை சிகிச்சை நடக்கப் போகுது. ஆபரேஷன் செலவு, ஐசியூ பராமரிப்பு, ஹாஸ்பிடல் தங்குற செலவுன்னு எல்லாமே இதுல அடங்கும். தினமும் கஷ்டப்படுற அந்த குடும்பத்தால இந்த பணத்தை எங்க போய் திரட்ட முடியும்? அவங்க கண்ணு கலங்கி நம்ம எல்லாரோட உதவியையும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. சின்னதா நாம செய்யற ஒவ்வொரு உதவியும் அந்த குழந்தையோட உயிரை காப்பாத்தும். இந்த குழந்தை பிழைக்கலைன்னா அந்த குடும்பத்தோட எதிர்காலமே இருண்டுடும். ஒரு குட்டி உயிர் நம்ம ஆதரவுக்காக காத்துட்டு இருக்கு. இப்போ உதவி செய்யலைன்னா வேற எப்ப செய்ய போறோம்? நம்மளால முடிந்த உதவியை செஞ்சு அந்த குழந்தைய முழு வாழ்க்கையும் வாழ வைக்கலாமா?